Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 15/10/2025 கோல்டு ப்ரைஸ் பற்றி, சாயந்தரம் கோல்டு ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளாப் எல்லாம். காலையில் கோல்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நடந்திருந்தது. 11,860, 35 ரூபா ஏறி இருந்தது. சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு 1 ரூபா ஏறி இருந்தது. நம்ம 1 ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஆனால் மைனஸில் தான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்துட்டு 1 ரூபா ஏறி இருந்தது. அந்த 1 ரூபா ஏறினதுனால இப்போ 207 அப்படிங்கிற சில்வரோட ப்ரைஸ் இருக்குது. கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 11,860 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இப்போ சாயந்தரம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4200 வந்து கட் பண்ணிடுச்சுங்க. 4200 US ஒரு அவுன்ஸ் வந்து $4200 வந்து கட் பண்ணி மேலே போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ 4200ஐயும் தாண்டி இப்போ 4211 அப்படிங்கிற ஆல் டைம் ஹையை வந்து கோல்டு வந்து வச்சிருக்கு. இது தொடர்ந்து வந்து புல்லிஷ் சைடில் தான் இருக்குது. அதனால சாயந்தரமும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு 88 ரூபா 29 காசு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து வந்திருக்கு. இது வந்து 35 பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ஒரு நல்ல விஷயமா வந்து நம்ம பார்க்கலாம். இதனால கோல்டு வந்து ஏற வேண்டியது ஒரு 80 ரூபா 90 ரூபா ஏற வேண்டியது வந்துட்டு கொஞ்சமாக கம்மியாக ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பயும் ஏற தான் போகுது கோல்டு சாயந்தரம். ஓகேங்களா? சாயந்தரம் எவ்வளோ ஏறும்னு பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலேருந்து ஒரு 80 ரூபா வரைக்கும் ஏறலாம். ஏன்னா 90 110 வரைக்கும் போக வேண்டியதை வந்துட்டு கம்மி பண்ணி அதை வந்துட்டு 60 50ல் ஹோல்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னும் டைம் இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது. அதனால தான் ஒரு 80 ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து சொல்கிறேன். இல்லைனா அதையும் தாண்டி போகும். இப்போ வந்து 4220 கட் பண்ணுச்சுன்னா இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இன்னும் 4200 220 வந்து தாண்டினா இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் எப்படி மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணுது. 4200 பெரிய சப்போர்ட் லெவல், அந்த சப்போர்ட் லெவலையும் பிரேக் பண்ணிடுச்சு. அடுத்து சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் விலை ஏற்றம் இருக்குது. நம்ம INR வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் எப்படி சில்வர் வந்து ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. சில்வரில் வந்துட்டு ஒரு 2 ரூபாயிலேருந்து 3 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் பார்ப்போம். இப்போ வந்து சாயந்தரமும் கோல்டு ப்ரைஸ் வந்து ஒரு 30 ரூபாயிலேருந்து ஒரு 80 ரூபா 90 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா நான் இப்போ இந்த வீடியோ பண்ணிடுறேன், இதுக்கப்புறம் மணி 2 மணி நேரத்துக்குள்ளார என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து வச்சிருக்கேன். இப்போ ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது வந்து இப்போக்கி இந்த மார்க்கெட் ரேஞ்சில் இருக்குது. அது வந்து 20 கட் பண்ணால் இன்னும் மேலே போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்து சேவிங்ஸ் சொல்லுவோம். ஹாய், கோல்டு ரேட்டு எப்படி ப்ரோ? கோல்டு ரேட்டு இன்னைக்கு ஏறுது தாங்க செய்யுது. சேவிங்ஸ் உலகம் பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. சரிங்களா? முகமது ஜாஃபர் 12,500 தீபாவளிக்குள்ளார 12,500 வரும் சார். 12,000 வேணா மேபி வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். 12,000 12,100 200 கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். 12,500 வராதுக்கு வாய்ப்பு இல்லை சார். இல்லைன்னா சொல்ல வாய்ப்புகள் குறைவு சார். சொல்றது வாய்ப்புகள் குறைவு, வரக்கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மேலே ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 10% ட்ராப் வரும்னு சொல்கிறாங்களே, பட் ரேட்டு இன்னும் 25% இன்க்ரீஸ் ஆச்சு. சொன்னதுலேருந்து 25% இன்க்ரீஸ் ஆயிடுச்சாங்க. அதுதாங்க இந்த மார்க்கெட்டில் வந்துட்டு யார் சொல்கிறாங்களோ சொல்லலையோ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு சைடில் வந்துட்டு முடிவு எடுத்துக்கணுங்க. ஏன்னா மார்க்கெட்டை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. அவங்க சொன்ன இடத்துல இருந்து 10% ட்ராப்பாக இருந்ததுன்னா அவங்க பெரிய ஆளாக இருந்திருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லுவாங்க இன்றைக்கி பெரிய ஆளாக இருப்பாங்க. ஓகேங்களா? மார்க்கெட் வந்து எப்படி வேணால் ரியாக்ட் பண்ணும். மார்க்கெட் இப்படி தான் ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மார்க்கெட்டுக்கு தேவையான நியூஸஸ் மட்டும்தான் வச்சு மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும். அந்த நியூஸஸ் வந்து கிடச்சிச்சுன்னா அதுக்கு மாதிரி தான் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணும். தீபாவளிக்கு டைம் சில்வர் எப்படி இருக்கும்? தீபாவளிக்கு கோல்டு சில்வர் இங்கே இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதனால் வந்துட்டு பார்ப்போம். சில்வரும் ஒரு அப்சைடில் தான் இருக்குது. சில்வர் இறங்குனா கோல்டோட வேகமாக இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குங்க சில்வரில். அதுதான் அதோட இருக்க ட்ராப் பேக்கு. மீதியெல்லாம் பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? கிஷோர்குமார் சார், தீபாவளிக்கு 12,000 12,000 12,000 இன்னைக்கு வாய்ப்பு குறையும் சார்.
5 ரூபா பேனா 4 கொடுங்க.
பேனா கிடையாதுண்ணே. Hi bro, gold rate profit book வருமா? ப்ராஃபிட் புக்கிங் வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. அது வந்து கோல்டு ரேட் வந்துட்டு ப்ராஃபிட் புக்கிங்னா நமக்கு வந்து நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன். யூஎஸில் வந்துட்டு நடந்திருக்கு. ஏன்னா $4,100 வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஆமாம், நேற்று வந்துட்டு $4,180 போயிட்டு அப்படியே வந்துட்டு $4,100 வந்தது. அப்படி பார்த்தாலும் $80 ப்ராஃபிட். அவங்க வந்து அங்கே அந்த இடத்துல ப்ராஃபிட் புக்கிங் கூட நடந்திருக்கலாம். இல்லை மேபி இது வந்து 200 கட் 220 வந்து கட் பண்ணாமல் அப்படியே கொஞ்சம் இறங்குறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். ப்ராஃபிட் புக்கிங் நடந்தாலும் பெருசாக இறங்குறதுக்கு உப்பைக்கான வாய்ப்புகள் இல்லை. இறங்கவே இறங்காத நான் சொல்லலைங்க, உப்பைக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறேன். ஓகேங்களா? குறையறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது நியூஸஸ் வந்ததுன்னா குறையுங்க. ஓகேங்களா? 23% in gold ETF may my portfolio. Okay bro, enjoy பண்ணுங்கள், ப்ராஃபிட் என்ஜாய் பண்ணுங்கள். கிஷோர்குமார் சார், சில்வர் தான் சார் இப்போ வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 3 ரூபா இல்லைன்னா 4 ரூபா ஏறுறதுக்கோ இல்லை இறங்குறதுக்கோ சான்சஸ் இருக்குது. இறங்கணுன்னா கம்மியாக இறங்கும், 1 ரூபா அது மாதிரி இறங்கும். ஏறணும்னா வந்து ஒரு 4 ரூபா 110 111 போகிறதுக்கு, சாரி 210 இல்லைன்னா 211 போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சில்வரில். பார்ப்போம் சார் எப்படி போகுதுன்னு. Hi sir, Palanisamy sir hi. இதாங்க இப்போக்கான அப்டேட்டு. கோல்டில் வந்துட்டு ஒரு 30 ரூபாயிலேருந்து 90 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில்வரில் வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 4 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுதாங்க இன்றைக்கான அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா 8th like Palaniswami sir, நன்றி. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். Good sir, thank you. Evening gold rate increase or decrease? Increase தான் சார் சிவகுமார் சார். பார்க்கலாம் சார். Bye bye bye.